Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஸோ நான் அதை ரிமைண்ட் வந்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ வாங்க நம்ம டேரெக்டாக வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போயிடலாம் வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பிரச்சனை, ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை, ஒவ்வொரு விதமான அனுபவம் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படிங்கிற கவலை, ஒரு சிலவங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற கவலை, குழந்தைங்களுக்கு வயசாகிடுச்சு இன்னும் மேரேஜ் ஒன்று அமைய மாட்டேங்குதே, என்ன நிறைய வரன்னு பார்த்து அமைய மாட்டேங்குதே அப்படிங்கிற கவலை, இன்னும் நிறைய பேருக்கு வந்து குழந்தை வந்து இன்னும் பிறக்கலை, சில பேருக்கு வீடு கட்ட முடியல, சில பேருக்கு சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி இடம் வாங்குறது வீடு விற்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறது, சில பேருக்கு நோய் பிரச்சனை, தீராத நோய், பிறவி அதாவது பிறவிலேருந்தே இருக்கக்கூடிய பிறவி பிணி, இல்லை இடையில வந்திருக்க நோய், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, அதுக்காக போய் கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனை வந்து இந்த பிரச்சனை தான் இருக்குது அப்படிங்கிறது யாராலையுமே யூகித்து சொல்ல முடியாது. யாருக்கு வந்து எந்த நேரத்தில் வேணால் பிரச்சனை வரலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், ஐ மீன் இப்போ நான் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ திடீர்னு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும் அப்படின்னு என் தலையில் எழுதிருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து தான் ஆகும். அதை வந்து நம்ம இந்த டைமில் இந்த பிரச்சனையை இல்லைன்னா இந்த சுகத்தை லாப நஷ்டத்தை வந்து நீங்கள் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது இப்போ ஒருத்தவங்க நமக்கு க்ரியேட் பண்ணுறது கிடையாது. கடவுள் வந்து இவங்களுக்கு தான் இந்த கஷ்டத்தை கொடுக்கணும், அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டு கஷ்டத்தை கொடுக்கறது கிடையாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் ஏன் வருது அப்படின்னா நம்ம எத்தனையோ பிறவி வந்து எடுத்திருப்போம், அதில் நம்ம ஆன்மாக்கள் பண்ண ஒரு சில தப்புனால அதுக்கான கர்ம வினையை வந்து நம்ம இந்த பிறவியில் வந்து அதை கழிச்சிக்கிட்டே வரோம். அதுதான் பிரச்சனையாக நமக்கு வருது. ஸோ வந்து எல்லாத்தையுமே நம்ம பிரச்சனையாக பார்க்கறத விட அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் வந்து நம்ம அதிக பேர் தேடிட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ தமிழ் கடவுள் முருகனை வந்து எல்லோரும் மனசார நம் விரும்பி கும்பிட்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து மெயினாக குழந்தையா இருக்கிறனால. ஸோ குழந்தைக்கிட்ட நம்ம எது வந்து சொன்னாலுமே அதுக்கு அது புரியும், ஆனால் அதை ரிப்ளை பண்ண முடியாது. ஆனால் ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அது ரெஸ்பான்ஸ் பண்ணும். ஸோ அதே கான்செப்ட் தான் முருகப்பெருமான்கிட்டையும். ஸோ எந்த கோயிலுக்கு போனால் எந்த பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத நீங்கள் எத்தனை ஜோசியத்தை போய் பார்த்தாலும் சரி, இல்லை எத்தனை அனுபவப்பட்டவங்ககிட்ட நீங்கள் போய் கேட்டாலும் சரி, அவங்க பட்ட கஷ்டத்துக்கு அவங்க எத்தனையோ கோயிலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் எந்த கோயிலுக்கு போய் அவங்களுக்கு பிரச்சனை சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அவங்க உள் மனசுக்குள்ளே நம்ம ஒருவேளை இந்த கோயிலுக்கு போய் பார்க்கலாம், அப்போ வந்து நமக்கு இந்த பிரச்சனை சரியாகுங்கிறது ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ஆழ் மனசில் ஒரு கோயில் தோணும். அந்த கோயிலுக்கு அவங்க போயிருப்பாங்க, கண்டிப்பாக அவங்க பிரச்சனை வந்து தீர்ந்திருக்கும், வாழ்க்கையில் அடுத்தடுத்த படிக்கு வந்து அவங்க முன்னேறி இருப்பாங்க. ஸோ அது வந்து இப்போ நான் முருகன் கடவுளை பற்றி வீடியோ போடுறதுனால முருகன் கடவுள்கிட்ட மட்டும்தான் நீங்கள் போகணும், அப்போ தான் உங்கள் பிரச்சனை சரியாகும் அப்படின்ட்டு இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் எல்லாருமே முருக பக்தர்கள் வந்து பார்க்கறதுனால முருக பக்தருக்கான ச கடவுளாக வந்து நான் முருகரை சொல்கிறேன். இதுவே பெருமாளை கும்பிட்றவங்களா இருந்தால் பெருமாள், இல்லைன்னா வேறு ஏதாவது கும்ப சிவனை கும்பிட்றவங்களா இருந்தால் சிவன், இந்த மாதிரி அவங்கவங்க முறைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில சாமிகள் இருப்பாங்க. ஸோ நம்மளோட குலதெய்வம் ஒன்று இருந்தாலும் நம்மளோட மனசாட்சிக்குன்னு ஒரு கடவுளை பிடிக்கும். அது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மேரேஜுக்கு முன்னாடி அம்மா வீட்டில் நாங்கள் பெருமாளை கும்பிட்டுருந்தோம். ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சிவனை வந்து வழிபடுறோம். ஸோ அதனால் எனக்கு வந்து பெருமாள் சிவன் அப்போ அப்படி பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு சாமி தான் வந்து எங்களுக்கு பிடிக்கும். அந்த சாமி தான் எங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட், குலதெய்வம் அப்படிங்கிற கான்செப்ட் நான் சொல்கிறேன். ஸோ ஆனால் எந்த ஒரு ஜாதிக்காரங்கிட்ட நீங்கள் போனீங்கனாலும் உங்கள் குலதெய்வத்தை வந்து நீங்கள் நல்லா கும்பிடுங்க, வாழ்க்கையில் முன்னேறுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குலதெய்வம் அப்படிங்கிறது பொதுப்படையாக நம்மளோட குடும்பத்தை வந்து காக்கிற தெய்வம். ஆனால் நமக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து குலதெய்வக்கிட்ட கிட்ட நீங்கள் குடும்பத்தோடு போய் வேண்டலாம். இல்லை அப்படின்னா தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எத்தனை கடவுள் இருந்தாலும் உங்கள் மனசுக்குன்னு ஒரு கடவுள் பிடிக்கும். அந்த கடவுளை வந்து நீங்கள் பிடிச்சிக்கணும். அந்த கடவுளே வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த கோயிலுக்கு நீ என்னை தேடி இந்த நேரத்தில் வா அப்படிங்கிறத அவர் ஒரு பிரச்சனை மூலியமாகவும் உங்களுக்கு உணர்த்தலாம், இல்லை சந்தோஷத்தின் மூலியமாகவும் உணர்த்தலாம், இல்லை உனக்கு ஒரு வேலை நான் கொடுத்துருக்கேன் அதுக்கு நீ எனக்கு நன்றி கடன் செலுத்துவதற்காக நீ என்னை தேடி வா அப்படின்னு சொல்லி அவர் அன்பாக கூப்பிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கடவுளே உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பக்கத்து வீட்டுக்காரங்க மூலிமா, ஃப்ரெண்ட்ஸு மூலிமா, இல்லைன்னா கனவுலையே அந்த கடவுள் நேரிலே வந்து உங்களுக்கு அந்த கலியுகத்தில் சொல்ல முடியுமா அப்படின்னா அது வந்து சாத்தியம் இல்லை. அதுக்கு வந்து பல விதமான தவங்கள் இருக்கணும். நம்ம வந்து வருஷக்கணக்கில் தவம் இருக்கணும். அதெல்லாம் இந்த கலியுகத்தில் முடியுமா? நம்ம வாழ்கிறது என்னமோ மிஷின், சரிங்களா? இப்போ நம்ம மிஷின் லைஃப்பில் போயிட்டுருக்கோம். ஒரு வீடியோ கூட ஒன் மினிட்டுக்கு மேலே பார்க்குறதுக்கு நமக்கு டைம் இல்லை. அப்படி இருக்க காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் மனசில் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் நினச்சி மனசார வந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நீங்களே எனக்கு அதற்கான வழியை வந்து சொல்லுங்கள், எப்போ நான் வந்து உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறத, எந்த கோயிலில் வந்து நான் உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்களே எனக்கு எப்போ வலியுறுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் எனக்கு அதை சொல்லுங்கள். நான் உங்களை வந்து பார்க்குறதுக்கு உண்டான வழிவகைகளையும் எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டு மனசார ஒரு தடவை நீங்கள் வேண்டிட்டீங்கனாலும் அது வந்து கடவுள்கிட்ட போய் சேர்ந்துடும். நீங்கள் டெய்லி சாமி வந்து சும்மா நம்ம இப்படி தொட்டு கும்பிட்டு போகிறது அதெல்லாம் இல்லை. மனசார நீங்கள் ஒரு தடவை ஒரு நிமிஷம் உங்கள் வேண்டுதலை அந்த சாமிக்கிட்ட மனசார வச்சுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் ரெகுலர் ஒர்க்கை பார்த்துட்ருங்க. அந்த கடவுளே வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு மூலியமாக இந்த கோயிலுக்கு நான் சொல்கிற இந்த டைமில் நீ வா அப்படின்னு கண்டிப்பாக அவர் உணர்த்துவார். இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் லைஃப்பில் எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சனலாக ஒரு விஷயம் சரி சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து முருகப்பெருமான்கிட்ட இந்த மாதிரி இந்த பிரச்சனை வந்து எனக்கு நீங்கள் சால்வ் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டு அந்த காணிக்கையை கொண்டு வந்து நான் உங்களுக்கு திருச்செந்தூரில் வந்து உண்டியலில் போடுறேன் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன்.
வேண்டிக்கிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காணிக்கையை வந்து நான் எங்கள் வீட்டில் ஒரு பத்திரமான இடத்துல வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய தடவை திருச்செந்தூர் போகணும் போகணும்னு நினச்சாலும் என்னால் போக முடியலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வந்து அதுக்கப்புறம் நான் அதை விட்டுட்டேன். சரி, எப்போ வந்து நமக்கு போகணுங்கிற வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனால் அந்த காணிக்கையை முடிஞ்சு வச்சு எனக்கு அந்த பிரச்சனை சரியும் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு தெரியும் அந்த காணிக்கையை கொண்டு போய் நான் போடணும்னு. ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் எனக்குன்னு ஏற்படலை. அப்போ என்னென்னா எனக்கு கனவுல டெய்லி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அப்படிங்கிறத விட ஒரு வாரத்தில் ரெண்டு தடவையாவது எனக்கு அந்த திருச்செந்தூர் கடல் கண்ணுக்கு, அதாவது கனவுனா கனவுல வந்துகிட்டே இருக்கும். அப்போ எனக்கு வந்து என்னோடய திருச்செந்தூர் க அடிக்கடி திருச்செந்தூரே எனக்கு கனவுல வந்துட்டுருக்கு அப்படின்னா அப்புறம் தான் நான் வந்து முடிவு பண்ணேன், நான் காணிக்கை முடிஞ்சு வச்சுருக்கோம், உன்னோட வேண்டுதலை நான் நிறைவேற்றிட்டேன், எனக்கு நீ முடிஞ்சு வச்சுருக்க காணிக்கையை நீ வந்து எனக்கு போடு அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காக தான் திருச்செந்தூர் கடல் வந்து எனக்கு கனவுல வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நான் நினச்சேன், நம்ம வேண்டிட்டோம் திருச்செந்தூர் தான், ஸோ அவருக்கான காணிக்கையை நான் உனக்கு வேண்டுதல் நிறைவேற்றிட்டேன், எனக்கானதை நீ முடிஞ்சு வச்சதை கொண்டு வந்து எனக்கு போடு அப்படின்னு அவர் எனக்கு சொல்கிறதாவே எனக்கு மனசு உறுத்திட்டே இருந்தது. அப்புறம் கடைசியாக நான் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட போய் மறுபடியும் வேண்டினேன். நான் எப் கா நீங்கள் வந்து எனக்கு சரி பண்ணிட்டீங்க, நான் அந்த காணிக்கை போடணும்னு உங்களுக்கு நினைக்கிறேன், ஆனால் அந்த காணிக்கை நான் எப்போ வந்து போடணும் அப்படின்னா நீங்களே எனக்கு அது வர்றதுக்கு உண்டான வழிவகைகளை வந்து நீங்கள் எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க முருகா, நான் வந்து திருச்செந்தூரில் வந்து என்னோட நான் உங்களுக்கு முடிஞ்ச வச்ச காணிக்கையை போடுறேன் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மாதத்துக்கு அப்புறமா நாங்கள் ஃபேமிலியோடு திருச்செந்தூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அப்போ நான் சந்தோஷமாக போய் காணிக்கையை வந்து அந்த உண்டியலில் போட்டுட்டு ஃபேமிலியோடு கும்பிட்டு நம்ம வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த திருச்செந்தூர் கனவு வரவே இல்லை. ஓகேங்களா? இது வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என் லைஃப்பில் நடந்தது, அதனால தான் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஸோ இந்த கோயிலுக்கு போனால் இது சரியாயிரும், அந்த கோயிலுக்கு போனால் அது சரியாயிரும், நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் லைஃப்பில் எத்தனையோ பேர் எத்தனையோ அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் நினைப்பீங்க, என் மனசுக்கு அப்பயே தோணுச்சு, நான் அப்பயே வந்து அவங்க சொல்கிறத கேட்காம எனக்கு பிடிச்சதை நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அது நல்லதோ கெட்டதோ நான் அனுபவிச்சிருப்பேன். இப்படி என் மனசுக்கு மனசுக்கு தோணுதை நான் பண்ணியிருந்தால் இப்படி நடந்திருக்காது அப்படின்னு உங்களுக்கு தோணலை. அதே தான் உங்கள் மனசுக்குன்னு பிடிச்ச அந்த கடவுளை பிடிச்சிக்கோங்க, அவர்கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு நீங்களே இதுக்கு வர்றதுக்குண்டான வழிவகையை எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க, எப்போ வரணுங்கிறத நீங்களே எனக்கு எல்லா விதத்திலும் துணையாக இருந்து சொல்லுங்கள் அப்படின்னு மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க. சரிங்களா? இது எனக்கு தனிப்பட்ட முறையில் என் மனசுக்கு வந்து முருகனை பிடிச்சனால நான் அந்த கடவுள் சம்மந்தப்பட்ட வீடியோவை போடணும், அதுக்குண்டான திருப்புகழ் முருகர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை போடணுங்கிறதுக்காக நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். இதில் வந்து என்னோடய அனுபவத்தை வந்து நான் உங்களுக்கு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் என் பர்சனல் நடந்ததை சொன்னேன். இப்போ நிறைய பேர் வந்து நக்கலாக கூட பேசுவாங்க, அது என்ன கடவுள் உன்னோடது மட்டும் நிறைவேற்றாரு என்னோட நிறைவேற்றல அப்படிலாம் இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கடவுள் வந்து பரிச்சயமாக இருப்பார், அது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த கடவுள் தான் நமக்கானவர் அப்படிங்கிறத அவங்க அதை அந்த கடவுளை பிடிச்சிக்கிட்டு போகிற வேண்டிய நிலைமை இருக்கும். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க இருக்காங்க, சினிமாவில் இருக்கவங்க இருக்காங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் போகலை அப்படின்னாலும் நம்மளோட அக்கம் பக்கம் இருக்கவங்க, நம்ம ரிலேட்டிவ், நம்ம அம் எக்ஸாம்பிளுக்கு நம்ம அம்மா அப்பா, நம்மளை பெற்று வளர்த்த நம்ம அம்மா அப்பாக்கே ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி இருந்திருக்கும். அந்த மாதிரி நான் அடித்து சொல்கிறேன், உங்கள் மனசுக்குன்னு பிடிச்ச அந்த கடவுளை பிடிச்சிக்கோங்க. அவர் எப்போ வந்து இந்த கோயிலுக்கு வா அப்படிங்கிறத அவர் எந்த கோயிலை உங்களுக்கு உணர்த்துறாரோ அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். கடவுள் வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கடவுளை பிடிச்சிக்கணும். அந்த கடவுளே வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த கோயிலுக்கு நீ வா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அந்த கோயிலுக்கு மறக்காமல் போயிட்டு வரணும். ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம், அதாவது இரண்டாம் படை வீடு திருச்செந்தூருக்கு நான் போயிட்டு வந்தது, என்னோடய காணிக்கையும் செலுத்திட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு ரீசெண்டாக பழனி மூன்றாம் படை வீடு எனக்கு கனவுல வந்திருக்கு. அதுக்கு நான் எப்போ போகணும் அப்படிங்கிறது நீங்களே எனக்கு வழிவகுத்து அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடு முருகா. நான் எப்போ வந்து உங்களை பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எப்போ வந்து உங்களை நான் பார்க்கணும், பழனியில் நான் உங்களை வந்து எப்போ வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது என் தலையில் எழுதியிருக்கு. அதை வந்து நான் எப்போ உங்களை வந்து பார்க்கணுமோ அதை நீங்களே எனக்கு குருவாக இருந்து அந்த விஷயத்தை வந்து எனக்கு சொல்லுங்கள், அதுக்கான ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு இப்போ நான் வேண்டியிருக்கேன். இதுவும் வந்து நடந்துருச்சு அப்படின்னா நான் அதையே கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். நம்பிக்கையாக இருங்க. நான் சொன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் மனசுக்கு பிடிச்ச கடவுள் அந்த கடவுளே வந்து இந்த கோயிலுக்கு வான்னு சொல்லுவார், கண்டிப்பாக சொல்லுவார். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வேண்டுதல் நிறைவேற்றுங்க. நான் சொன்னதை மறந்துடாதீங்க. நான் மனசாட்சிக்கு இதுபட்டு என்னோடய அனுபவத்தை உதாரணமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில். ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளே ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து திருப்புகழை படிங்க. திருப்புகழ் மட்டும் இல்லை, முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன், நல்ல புத்தகங்கள் எல்லாத்தையும் படித்து நல்ல விஷயத்தை கற்றுக்கோங்க. நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் அப்படிங்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் போடுற எல்லா கமெண்ட்ஸும் எனக்கு வரும். ஓகேங்களா? ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்க கம்யூனிகேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரூ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப். ஸோ அதுக்கு நம்ம எந்தெந்த ஐக்கானை வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா ப்ராப்பரானது வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ரிமைண்ட் உங்களுக்கு நான் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது முருகர் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தால் அந்த டைட்டிலே கீழே கொடுங்க. நான் அதை ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் திருப்புகழோட விளக்க உரை வந்து நான் போடுவேன். ஓகேவா? Bye bye. Thank you all my subscribers and viewers.